வணக்கம் எனதருமை உறவுகளே. வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன், வாழ்க வையத்துடன், மகிழ்வுடன். இன்பமே தோறும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிறகில் ஒளி ஆடுகளே வணக்கம். வணக்கம் வணக்கம் உங்க மக்களே, வணக்கம் வணக்கம் உங்க. வாங்க வணக்கம் உறவுகளே, வணக்கம் சொல்லி வரவேற்கின்றோம். வாங்க வணக்கம் உறவுகளே, வணக்கம் சொல்லி வரவேற்கின்றோம். வாங்க மக்களே வாங்க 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 மக்களே, வணக்கத்திற்குரிய மேன் மக்களே, மேன் மக்களே, மேன் மக்களே, மேலோர் மக்களை வணக்கம். எல்லா மக்களும் வருகவே, சிறப்புற வழிகாட்டுகவே. வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, தருக தருக தருகவே, சிறப்பான கருத்துக்களை தருகவே. உழைப்பாளர் நாளில் ஊக்கத்தினை தந்திடவே வாங்க என் மக்களே வாங்க. உழைப்பாளர் நாளிலே உழைக்கும் மக்களின் உள்ளங்களை பற்றி கலந்துரையாட வருவோம். இணைவோம் இணைவோம் இணைந்தே இருப்போம். வணக்கம் வணக்கம் உறவுகளே, வாங்க வணக்கம். கூடிய வணக்கத்திற்குரிய உறவுகளே, தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வாங்க வணக்கம். வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன், வாழ்க வையத்துடன், வளர்க மகிழ்வுடன், இன்பமே சூழ வாழ்க எல்லோரும். வணக்கத்திற்குரிய அன்பு உறவுகளை வாங்க வணக்கம். கண்காணிக்கக்கூடிய உறவுகளே தங்கள் கருத்தினை பதிவு செய்ய வாங்க.
வாங்க வாங்க மக்களே, வணக்கத்திற்குரிய மேன்மக்களே, வாங்க மக்களே, வாங்க வாங்க மக்களே, வாங்க வாங்க மக்களே, வாங்க வாங்க மக்களே, வணக்கத்திற்குரிய என் மக்களே, வாங்க வாங்க மக்களே, வாங்க வாங்க மக்களே, வணக்கம் வணக்கம். உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும் என்பதைப் போல உள்ளத்தில் வலியும் வேதனையும் கொட்டி கிடந்தாலும் அதையெல்லாம் வெளிக்காட்டாத குடும்ப நலனுக்காக தன் விருப்பங்களை கூட மறந்து குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய உன்னத உழைப்பாளிகளுக்கான நாள் இந்த நாள். இந்த நாளில் இரண்டாம் விருப்ப பதிவு செய்த வணக்கத்திற்குரிய உறவுகளை வாங்க வணக்கம். தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். யார் இருக்கீங்க வாங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. வணக்கத்திற்குரிய உறவுகளை வாங்க. இன்னும் யாரையுமே காணோம். ஒருவேளை கருத்து பதிவு செய்யக்கூடிய கருத்து பெட்டி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா? அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. என்னாச்சு? ஏதோ சிக்கல் உள்ளதா? இல்லை, அரட்டை மறைந்துள்ளது. மேல் அரட்டை, அனைத்து அரட்டைகளும். வணக்கம் உறவுகளே, யார் இருக்கீங்க? வாங்க வணக்கம், வாங்க பேசலாம். வணக்கத்திற்குரிய மக்களை வாங்க பேசலாம். வரவேற்கின்றோம் தங்கள் வருகையை. வாங்க வணக்கம் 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 உங்க என் மக்களே, வணக்க வணக்கம் உங்க. வாங்க உறவுகளே வணக்கம் சொல்லி பேசிடுவோம். வாங்க வணக்கம் உறவுகளே வணக்கம் சொல்லி பேசிடுவோம். வாங்க மக்களே வணக்கம்.
சரி, மக்களுக்கு ஒருவேளை வர்றதுக்கான ஒரு சிந்தனைகள் வரல போல. சரி, வரட்டும். வரும்போது வாருங்கள். வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.